சிந்தும் தேந்துளி இதழ்களில் ஓரம் ஆயிரம் நினைவுகள் ஓரம் விழுந்தும் தேந்துளி இதழ்களில் ஓரம் விழுந்தே ஆயிரம் நினைவுகள் ஓரம். கரும்போ கனியோ கவிதை சுவையோ, கரும்போ கனியோ கவிதை சுவையோ, விருந்தோ கொடுத்தாள் விழுந்தாள் மடியில், விருந்தோ கொடுத்தாள் விழுந்தாள் மடியில். பூமாலையில் ஓர் மல்லிகை நாடேன்றது, உங்கள் வீடு தேடி வந்தது, இன்னும் மீண்டும் வாழ்ந்தது. மஞ்சள் மலர்களில் பூசிய கோலம், மங்கள தீபத்தில் பொன்னொழி மஞ்சள் மலர்களில் பூசிய கோலம், மங்கள தீபத்தில் பொன்னொழி சாரல். இளமை அழகில் இயற்கை வடிவம், இளமை அழகில் இயற்கை வடிவம், இரவை பகலாய் அறியும் பருவம், இரவை பகலாய் அறியும் பருவம். பூமாலையில் ஓர் மல்லிகை நாடாதேது, உங்கள் வீடு தேடி வந்தது, இன்னும் மீண்டும் ஆயது, இன்னும் மீண்டும் ஆயது.
நாட்டுக்கு
நாட்டுகையே சேவதையே நாகரிக கோமாளி வந்தேனைய.
ஹலோ ஹலோ ஹலோ. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
அட்டமாடி பாட்டு பாட அழகான கோமாளி வந்தேனுங்க.
நாட்டிற்கு தமிழ் நாட்டிற்கு கலை சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க சிந்திக்க வைக்க சிரித்த கோமாளி வந்தேனுங்க. சிரிக்க வைக்க நாட்டை சிரிக்க வைக்க சிரித்த கோமாளி வந்தேனுங்க. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க. நாகரிக கோமாளி வந்தேனுங்க. ஆட்டமாடி பாட்டு பாடி வந்தேனுங்க. முருகா, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் பகலிலே வந்திருக்கின்ற கதிரவனுக்கும் இரவில் வந்திருக்கின்ற வெண்ணிலவுக்கும் என் மாதாவுக்கும் கடல் அலைகளுக்கும் எங்களை எல்லாம் பெற்ற ஆளர்கின்ற தாய்குலத்தை தங்களுக்கும் அதற்குள்ள மாணிக்கங்களுக்கும் இளைஞர் நற்பணி மன்ற அங்கத்தினர்களுக்கும் உள்ளூர் நண்பர்களுக்கும் வெளியூர் நண்பர்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும் மற்ற நாடகத்தினை சீரும் சிறப்புமான முறையில் அமைத்து நடாத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய விழா குழுவினர்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை காண வருகின்றிருக்கும் சுற்று வட்டார நாடக கலா ரசிகர் மக்களுக்கும் இந்த நாடகத்தை நடத்துவதற்கு அனுமதி வழங்கி பெருமைப்படுத்திய மரியாதைக்குரிய காவல்துறை சார்பாய்வாளர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நாடகத்தை காண வருகின்றிருக்கும் அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழு சார்பாக மற்றும் நாடக அமைப்பாளர் ராஜ நடிகர் அருமையனா எங்களது உடன்பிறவா சகோதரர் அம்மன் குறிச்சியை சேர்ந்த எம் ராஜ்குமார் நாடக கலைக்குழு சார்பாக முதற்கண் நன்றி நன்றிகள் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தினை நிதான முறையில் துவங்குகின்றோம். நன்றி, வணக்கம். இசைத்திட்டம் உலகம் நாடகம் ஆரம்பிச்சாச்சு. அப்பா, ரொம்ப நாளாச்சு எல்லாத்தையுமே பார்த்து. ஆமா, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சந்தோஷத்திலே சந்தோஷம், பிறரை சந்தோஷப்படுத்துறதுலதான் நமக்கு ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதை விட வந்தவங்களை சந்தோஷப்படுத்துறது தான் நம்மளோட கடமை.
ஆமா
அந்த கடமையை சரியா செஞ்சுட்டு போகணும்.
ஆமா, செய்யணும்ல.
ஏன்னா நேத்து ஒரு நாடகம், இன்னைக்கு ஒரு நாடகம், நாளைக்கு ஒரு நாடகம், நாளைக்கு ஆர்டர் படல், இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் அவங்களும் பாருங்க, அந்த மழை நேரத்துலயும் பனி நேரத்துலயும் உட்கார்ந்து நம்ம முகரட்டெல்லாம் பார்க்கணும்னு உட்கார்ந்து இருக்காங்க.
ம் ம் ஆமா.
எதுக்காக?
ஆ
சாமி கும்பிட்டுட்டு கலகலன்னு இருந்துட்டு போகணும்னு அவங்க உட்கார்ந்துருக்காங்க.
ஆ எது?
நம்ம எதுக்காக வந்திருக்கோம்? அந்த காசை வாங்கிட்டு போகணும்னு நம்ம வந்திருக்கிறோம்.
ஆமா, தெய்வம்.
செய்யும் தொழிலே தெய்வம். முதல்ல அந்த ஆத்தாள வணங்கிட்டு மற்ற விஷயங்களை ஆரம்பிப்போம்.
ம்
என்ன போல கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், யாரையுமே காணோம், ஒரே இருட்டா கிடக்குது.
இருட்டா கிடக்குது.
லைட்டை கிட்ட போட்டா என்ன?
ஏ தம்பி, நீ கண்ணுல போட்டிருக்கீல கண்ணாடி, அது எங்கே வாங்கினேன்? இப்ப பாரு.
ஆனா ஆமாங்க, இந்த கண்ணாடியோட ஓனர் இல்லையா? சரி குணா போயிட்டான்டா அவன். அவன்கிட்ட ஓசி கண்ணாடி வாங்கிட்டு வந்தேன். சரி போட்டுக்குவோம். அத்தா அக்கா எல்லாரும் உட்காந்துருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். அப்படியே உட்கார்ந்து விடிகிற வரையும் நாடகத்தை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். உங்களை விடிகிற வரையும் உட்காருங்கன்னு நான் சொல்ல மாட்டேன்.
அப்புறம்
ஏன்னா அந்த உரிமை எனக்கு கிடையாது, யாரும் கொடுக்கல.
சரி, என்ன
காரணம் என்ன தெரியுமா? நம்ம அவங்கள உட்காருங்க விடிகிற வரையும் பாருங்க நம்ம சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது,
அவங்க எந்த அளவுக்கு உட்கார்ந்து ரசிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு உட்கார்ந்து இருக்கட்டும். எந்திரிச்சு போறவங்க போகட்டும்.
போகட்டும்,
அவங்கள போகணும்னு சொல்லக்கூடாது, போக வேணாம்னு சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
வந்த விஷயத்த நம்ம சரியா பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்.
ஆமா,
ஆமா, இருந்தாலும் வந்தவர்கள் எப்படி நம்ம முதல்ல வரவேற்கணும்? அந்த ஆத்தா மதுரை மீனாட்சியை வணங்கிவிட்டு மற்ற விஷயங்களை ஆரம்பிப்போம்.
இப்படி
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கனிடம் பாசமச்ச ராசாத்தி.
மீனாட்சி வாசவதராசாதி
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கனிடம் பாசமச்ச ராசாத்தி.
பவனி வர்ற மீனாட்சி வாசவதராசாதி ஊருக்குள்ள ஊருக்குள்ள
ஊரோரம் ஊருக்குள்ள அவ வாராளே தெருக்குள்ள, பூமால தோல் மீது போட
தேருக்குள்ள தேருக்குள்ள பல்லாக்கு குதிரையில பவனி வர்ற மீனாட்சி
பாண்டியர் சொக்கனிடம் பாசமச்ச
ராசாத்தி
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடும் ஒரு திருநாடு, ஒரு பூந்தேரி ஓட்டி வரும்.
இவன்காக
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடும் ஒரு திருநாடு, ஒரு பூந்தேரி ஓட்டி வரும்.
இதுக்காக இவனாக மகாலே மகராசி ஆயால மீராசி
வாழாதே மகராசி, அலையாதே மீனாட்சி, ஊர் என்ன பேர் என்ன வெறுப்பான ஆளு, நினைச்சத முடிப்பான் பாரு நடுக்கிற மனுஷன் யாரு?
பல்லாக்கு குதிரையில பவனி வர்ற மீனாட்சி
பவனி வரும் மீனாட்சி பாண்டியரு சொக்கனிடம்
வாசவதராசாத்தி
போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தார்.
காக
போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தார், பல மேடான பாதையெல்லாம் கடந்தார்.
காக போல சாரி மகராசி மதாரி
பனி போல துணிஞ்சாரு மகராசி பணிஞ்சாரு, பேர் என்ன வாழ என்ன வெறுப்பான ஆளு, நினைச்சத முடிப்பான் பாரு நடுக்கிற மனுஷன் யாரு?
பல்லாக்கு குதிரையில பவனி வர்ற மீனாட்சி
பவனி வர்ற மீனாட்சி பாண்டியரு சொக்கனிடம் ஊரோரம் ஊருக்குள்ள அவர் வராத தெருக்குள்ள பூமால தோல் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி பாண்டியரு சொக்கனிடம் பாசமச்ச ராசாத்தி.
வாசவ ராசாத்தி ஊருக்குள்ள ஊருக்குள்ள வேலைக்குள்ள வேலைக்குள்ள கபடி வர மீனாட்சி ராசாத்தி.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா எஸ் புகூர் ஒன்றியம் வாராப்பூர் ஊராட்சி குறும்பலூர் கிராமத்தில் அமைந்த அருள்வாழ்த்து வரும் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பையா சுவாமி ஆலய கும்பாபிஷேக விழாவும் முதலாம் ஆண்டு முன்னிட்டு மரியாதைக்குரிய மூக்கழகன் கரை பங்காளிகள் நடத்தும் நாடகமாக அன்புரை ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி 2/12/2025 செவ்வாய்க்கிழமை இன்று இரவு சரியாக 10 மணி அளவில் நமது கோயில் முன்பாக அமைந்துள்ள வண்ண கலையரங்கில் இன்றைக்கு நடைபெறும் நாடகம் அருமையினார் எங்களது ராஜா நடிகர் எம் ராஜ்குமார் நாடக கலைஞர் சார்பாக நடத்தப்படும் நாடகமாக வேடன் தேடியதும் மாணவங்க என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் சிறப்பான முறையில் நடைபெறும். அண்ணே, எல்லா ஊருக்கும் நாடகத்துக்கு போயிருக்கோம்.
தம்பி சரி.
நம்ம போகிற ஊரெல்லாம் கிடையாது.
ஆமா
கிட்டத்தட்ட வருஷத்துல இருந்தா தானே ஒரு 200 250 நாடகம் ஆடிடுவோம்.
ஆமா.
ஒவ்வொரு ஊருக்கும் போறப்ப பாருங்க, ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு ஒரு அனுபவம் கிடைக்கும்.
ஆ
ஆனா நம்ம பகுதியில ஒரு சிறப்பான அனுபவம் என்னன்னு தெரியுமா?
என்னப்பா?
இப்ப இந்த ராமநாதபுரம் மாவட்டம் அங்கிட்டலாம் நாடகத்துக்கு போனோம்னு வச்சுங்க, தேவக்கோட்டை காரைக்குடி பக்கத்துலாம் நாடகத்துக்கு போனோம்னா வயக்காட்டுல கொண்டு போய் நாடகத்துல கொட்டாய மேடையை போட்டு விட்டு, உழுத வயல்ல மேடையை போட்டு விட்டு ஆளுங்க பூரா பாத்தீங்கன்னா அக்கறையில உட்காந்துருப்பாங்க.
ஆ ஆ உழுத வயல்ல ஆமா
நம்ம இக்கரையில நாடகம் ஆடுவோம்.
ஆமா.
ஆளுங்களும் இருக்க மாட்டாங்க, வெறும் முன்னாடி வயக்காடு தான் இருக்கும்.
ம்
ஆனா ஆளுங்க அங்கங்க ஒண்ணு ஒண்ணு உட்காந்துருப்பாங்க.
பார்ப்பாங்க.
ஆனா நம்ம பகுதியில எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நாடகத்துக்கு ரசிகர்கள் எப்படி தெரியுமா, சுத்தியிலும் உட்காந்துருப்பாங்க.
ம் ஆ ஆமா.
கொட்டாய சுத்திலாங்க உட்காந்துருப்பாங்க.
ம்
அதுலயும் இன்னும் இந்த பக்கம்லாம் எடுத்துக்கிட்டோம்னா திருச்சி பக்கம்லாம் போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த கர்லா அந்த என்னது லங்கர் கட்டை அதை உருட்டிட்டு அங்கிட்டு ஒரு கூட்டம் தனியா இருந்துகிட்டு இருக்கோம்.
ஆ லங்கர் ஆ ஆமா.
இங்கிட்ட ஆளுங்க உட்காந்துருப்பாங்க. இப்ப கூட பாருங்க, நம்ம ஊர்ல இங்கிட்டு இவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்க, இங்கிட்டு இவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்க, இந்த பக்கம் உட்காந்துருக்காங்க.
ம் ஆமா. ம்
இவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க யாருக்காக?
யாருக்காக?
நீங்க 4 பேர் எந்திரிச்சு ஓடிடக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுக்காக உட்காந்துருக்காங்க.
ஆடடடடா.
இங்கிட்டு உட்காந்துருக்காங்க, இவங்க யாருக்காக?
ஆ
அண்ணன் மைச்சத்துக்காரனே ஏன் பாவமா உட்காந்துருக்க?
அவங்க எந்திரிச்சு ஓடிடாம பாத்துக்கோ.
அவங்க எந்திரிச்சு. ஆனா இங்க உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா, இவங்க தான் நமக்காக உட்காந்துருக்கவங்க.
ஆமா. ஆ
இதுலயும் பாருங்க, ஒரு சில ஊருக்கெல்லாம் போனோம்னா ஏன்டா இந்த ஊருக்கு நாடகத்துக்கு வந்தவங்கன்னு தோணும்.
ஏன் அப்படி?
ஏன்னா போன வருஷம் அந்த சம்பவம் நடந்துச்சு.
என்ன சம்பவம்?
கள்ளக்குறிச்சி பக்கம் நாடகம் போயிட்டோம்.
சரி.
ஊர்ல வந்து அட்வான்ஸ் பண்றப்ப என்ன தெரியுமா சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
ஐயா, முத முதல்ல நாடகம் வைக்கிறோம், நம்ம ஊர்ல இந்த நாடகக்காரங்களெல்லாம் நாங்க பார்த்ததே கிடையாது.
ஆ சரி.
நீங்க 10 பேர் முத முதல்ல எங்க ஊருக்கு வர போறீங்க, நல்லா சிறப்பா பண்ணி கொடுங்க, உங்களை எல்லாம் இந்த வீடியோ யூடியூப் சேனல்ல பார்த்து தான் உங்களை புக் பண்ண வந்திருக்கோம்னு சொல்லி 10 பேரையும் கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஆ சரி. ஆ
நாடகம் ஆடுறதுக்கு தான் கூட்டிட்டு போய் ஊர்ல முதல்ல சாப்பாடு போட ஆரம்பிச்சாங்க.
சரி, சாப்பாடு தானே போட்டு ஆ
அட ஏன் கேக்குறீங்க, சாப்பாடு ஊர்ல போனோடனே சாப்பாடு போட்ட இடத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நடிகர்களுக்கு சோறு போடுறதுக்கு மட்டும் 1500 பேர்.
ஆ சரி, என்னையா சொல்ற?
ஒரு ஆள் கிடையாது, ரெண்டு ஆள் கிடையாதுங்க.
நீங்க எத்தனை பேர் மொத்தம் நடிகர்கள்?
நாங்க போனது என்னமோ 9 பேர் தான் போனோம்.
சரி.
1500 பேர் நடிகர்களுக்கு சோறை தூக்கிட்டு வந்துட்டாங்க.
ஆ
பப்பனுக்கு நான் தான் என் சோறு ஊத்துவேன், டான்ஸுக்காரன் பார்த்து நான் தான் சாம்பார் ஊத்துவேன்னு சொல்லி 1500 பேர் நிக்கிறாங்க வருஷம் கட்டி.
அடடா. ஆமா ஆமா. ஆ சரி.
இதனாலும் பரவாயில்ல, கார்த்திகைக்கு ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டோம்னா அன்னதானத்துல உட்கார்ந்தோம்னா சாமியை சரணம் சொல்லிட்டு தான் சாப்பிடணும்னு சொல்லி உட்கார வச்சிருவாங்களா.
ஆமா ஆமா.
அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 10 பேரு பெண்கள் பாருங்க, இந்த மடி ஏந்தி நிற்பாங்க.
ஆ ஆ ஆ குழந்தை.
எதுக்காகன்னா அவங்க நினைச்ச காரியம் நல்லபடியா நடக்கணும், ஐயப்பன் சாமிகிட்ட வந்து மடி சாப்பாடு வாங்கி சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு.
ம். ஆமா ஆமா ஆமா.
அதே போல நாங்க 9 பேர் உட்காந்துருந்தோம்ல, எங்க கிட்ட மடி சாப்பாடு வாங்குறதுக்கு ஒரு 15 பேர் நிக்கிறாங்க.
சரி. மடி சாம்பாரா?
எது மடி சாம்பார் இல்லைங்க, மடி சோறு வாங்குறதுக்கு 10 பேர் நிக்கிறாங்க.
ஆ
எதுக்கியா மடி சோறு வாங்குறதுக்கு எங்க கிட்ட எல்லாம் நிக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அந்த ஊர்ல ஒரு விளக்கம் கொடுத்தாங்க பாருங்க.
ஆ சரி.
ஐயா, நாடகக்காரங்க கையில அவங்க அரிராரம் பூசி வந்து நின்று நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்யணும்னு பாட்டு பாடுனாவே மழை பெய்யுதான்.
ஆ ம். ஆமா.
அப்ப அவங்க சாப்பிடும் போது அவங்க கையால ஒரு பிடி சாப்பாடை வாங்கினோம்னா அப்ப நம்ம உடம்பு நம்ம நினைச்சது நடக்கும்ல.
ம். வாங்கினா நடக்கும்ல.
அதுக்காக தாங்க சாப்பாடு மடி சாப்பாடு வாங்க நிக்கிறோம்னு 10 பேர் நிக்கிறாங்க.
ஓஹோ.
எங்களுக்கெல்லாம் ஆனந்த கண்ணீர் வந்துருச்சு.
ஆ
என்னடா இந்த ஊர்ல இப்படி ஒரு நடிகர்கள் மேல இவ்வளவு ஒரு மரியாதையா, இவ்வளவு ஒரு வரவேற்பான்னு சொல்லிட்டு சரி நாங்க என்ன பண்ணோம், விறுவிறுன்னு சாப்பாடு அவங்களுக்கும் கொடுத்துட்டு சாப்பிட்டு கிட்டு முடிச்சோம்.
ஒரு வரவேற்பா. ஆமா. ஆ சரி. ஆ சரி.
எனக்கு நான் மிருதங்காரன்னு பேசிக்கிறோம்.
என்ன பேசிக்கிறீங்க?
இதே மாப்பிள்ள நாடகக்காரன் சோறு போட்ட இடத்துல இவ்வளவு பேருனா கொட்டாய்க்கு முன்னாடி கூட்டம் எப்படி இருக்கும், இன்னைக்கு தொழில் பிரிச்சு எடுத்துருந்தா மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு நானும் அவனும் பேசிட்டு உட்காந்துட்டு நேரம் மேடைக்கு போயிட்டோம்யா.
ஆ ஆமா இருக்கு. அடடடடா. சரி.
மேடைக்கு போய் என்னைக்கு இல்லாம பெட்டிக்காரர் 3 பாட்டு பாடினாதான் நான் வெளியில வருவேன்.
ஆ ஆ
அந்த ஊர்ல வந்து பெட்டிக்காரர் ஒரு பாட்டு பாடின உடனே நான் வெளியில வந்துட்டேன்.
ரெடியா நிக்கிற. சரி.
ஏன் அந்த அளவுக்கு ஆர்வம்?
ஆ ஆர்வம்.
காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
சாப்பாடு போட்ட வீட்டுல 1500 பேர், கொட்டாய்க்கு முன்னாடி எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்கள பார்த்தே ஆகணும்னு சொல்லிவிட்டு கள்ளக்குறிச்சியில வந்து நம்ம பேரை புகழை நாட்டிட்டு போகணும்னு சொல்லி வெளியில வந்து பார்த்தா என் மனசார சத்தியமா சொல்றேங்க, அந்த மாதிரி ஒரு மக்களை நான் பார்த்ததே கிடையாது.
ஆமா கண்டிப்பா. ஆ வாங்கணுமே. ஆ ஆ சரி. என்ன சொல்ற?
எள்ளு ஓட்டா எள்ளு எடுக்க முடியாது.
அவ்வளோ கும்பல்.
இங்கெல்லாம் என்னங்க ரசிகர்கள் இடையில கைத்த கட்டி விட்டு ஆண்கள் ஒரு புறம் பெண்கள் ஒரு புறம் சொல்லி கிட்டத்தட்ட எப்படியா இருந்தாலும் ஆறுங்க ஒரு 15,000 20,000.
ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
நீங்க வேற இந்த பாத்தீங்கன்னா ஒரு 3 பேர் உட்கார்ந்துருக்காங்க.
என்னப்பா சொல்ற?
ஏண்டா,
இந்த கயிறு எதுக்கு நம்ம கட்டி விட்டது?
எதுக்கு கயிறு கட்டினாங்க?
இந்த 3 பேரும் தடிக்கு விழுந்துட கூடாதுல்ல.
ஓ, யார் அது?
அந்த 3 பேர் யாரு? 3 பேருமே மனுஷங்க கிடையாது, 3 பேர் நாய் குட்டி தான் உட்கார்ந்துருக்கு.
அப்புறம் ஆஹா,
இதுல பெரும் கொடுமை அந்த கொடுமை தான்.
ஆ,
சரி, இந்த நாய் இவ்வளவு தூரம் வந்துட்டோம், நாய் குட்டிக்கிட்டையாவது பேர் வாங்குவோம்.
ஆமா, ஆ,
என்னைக்கு நம்ம தொழில் என்னை பொறுத்தவரை என்ன தெரியுமானே, ஆள் இருக்காங்களோ இல்லையோ, பாக்குறாங்களோ பார்க்கலையோ, ரசிக்கிறாங்களோ ரசிக்கலையோ, நாடகம் எதுக்காக வச்சிருக்காங்க?
ஆ, இல்லையோ, ஆ, கடமையை தெரியா செய்யும். ம், ஆமா,
சாமிக்காக வச்சிருக்காங்க. அவங்க விஷயத்தை நம்ம சரியா பண்ணிட்டு போயிடணும்னு சொல்லி நான் என்ன தெரியுமா பண்ணுனேன், என் தொழிலை காமிக்கணும்னு சொல்லி நான் ஒரு 10 பாட்டு, பெட்டிக்கார் ஒரு 10 பாட்டு, மிருதங்கார் ஒரு 8 தொகை, அடடா எல்லாம் 600 புறநானூறுன்னு சொல்லி பேசி கீசி இந்த ஆள் பார்த்தா அந்த நாய் கூட பாருங்க வாழைய ஆட்டுல மண்டைய ஆட்டுல பேசாம உருன்னே பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆ, என்ன பண்ணீங்க? ஆ, சரி, ஆடாடாடாடா, ஆ, சரி, என்ன நினைச்சுக்கிட்டு படுத்துருக்குது?
என்னடா வந்து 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 பேசிக்கிட்டு இருக்க, அந்த நாய்கிட்ட பேர் வாங்க முடியலன்னு சொல்லி கடைசியில டான்ஸ்கார பிள்ளை விட்டு அது பாவடைய தூக்கி அதை பண்ணி அப்பயும் பேசாம தான் படுத்து கிடக்கு.
ம் ம், அப்பவும் பேசாம தான் இருக்குதா? தலைய தலை.
கடைசியா என்ன தெரியுமா பண்ணேன், நாங்க கூட்டிட்டு போன ராஜமருத்துவர் ஒருத்தர், அவரை பாட சொன்னேன்.
ஆ, சரி, ஆ,
அவர் பாட ஆரம்பிச்சாரு பாருங்க, ஒரு நாய்
சரி, என்னையா சொல்ற?
அப்பதான் எனக்கு புரிஞ்சிருச்சு, நாடகத்துல இவர் முதல்ல விட்டுருக்கணும், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம்.
ஆ, தப்பு பண்ணிட்டோம்.
ஏன்னா அப்படிலாம் ஒரு சில பகுதிகள், அதையெல்லாம் தாண்டி அதிக நாடக ரசிகர் உள்ள பகுதி நம்ம பகுதி தான். அதே போல இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. முதல்ல ஆண்களை விட பெண்கள் இத்தனை பேர் வந்திருக்கீங்க. ஆத்தா அவங்க அத்தனை பேருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக முதல்ல ஒரு கைத்தட்டலோட ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் கை உங்க அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி. ஏன்னா ஒரு நாடகம் சிறப்பா நாடகம் வைக்கிறதும் 10 மாசம் சுமந்து ஒரு குழந்தையை வைக்கிறதும் ஒண்ணுதான், ரொம்ப சிரமம். ஒரு தாய் எப்படி ஒரு குழந்தையை பெற்றெடுக்க கஷ்டப்படுறாங்களோ அதே போலதான் இந்த நாடகம் வைக்கிறதுக்கு விழா குழுவினர்களும் கஷ்டப்படுவாங்க. எடுத்தோடனே கொண்டு போய் காசை கொடுத்து நாடக நடிகர்களை கூட்டு வந்து அந்த நாடகத்தை நடத்த முடியாது. இந்த நாடகத்தை நடத்துறதுக்குள்ள எவ்வளவு பாடுபடுவாங்க தெரியுமா?
முடியாது முடியாது.
அன்னைக்கெல்லாம் பாருங்க, ஒரு ஊருக்கு கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஒரு நாடகம். எல்லாரும் கேட்டுக்கங்க, 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஒரு நாடகம்.
சரி,
10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி வச்ச ஒரு நாடகத்தை வெறும் 145 ரூபாயில ஒரு ஆளு நிப்பாட்டி விட்டு போயிட்டாப்ல.
ஆ, அது எப்படியா 145 ரூபாய் அடிப்பாட்டு போல.
145 அவ்வளவு சிறப்பு இருக்கு.
ஆ,
அப்படிலாம் நம்ம ஊர்ல கிடையாது. அப்படிப்பட்ட இந்த பொன்னான அருமையான இந்த கலையரங்கில் இன்று இரவு இந்த நடக்கக்கூடிய நாடகத்தில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் சென்ற இடமெல்லாம் தனக்கு நிகர் தானே என்று வெற்றி வாக்கு சூடி வரும் மதிப்பு மாசுக்குரிய எனது அருமையானார் அம்மன் குறிச்சியை சிறந்த புரட்சி திலகம் எம் ராஜ்குமார் அவர்கள் உங்கள் முன் வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
இசையாய் தமிழாய் இருப்பவனே, இன்னிசையாய் தமிழாயிருப்பவனே, எங்கும் சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே, சிகபர சுகமது பரம கருண வடிவே எத்திசையாய் தமிழாயிருப்பவனே.
பிடிவரை அவருக்கு விளையாக கானக்குயில் கவிக்குயில் சொற்போர் அரசி பாட்டுக்கு இவர் பிறந்தாரா இல்லை இவருக்கு பாட்டு பிறந்தாரா என்று உட்கார்ந்திருக்கும் உங்களையும் சற்று சிந்திக்க கூடிய அருமை சகோதரி எங்களது மரியாதைக்குரிய மனைவியை சேர்ந்த MRK ஜோதி அவர்கள் உங்கள் முன் வள்ளி நாயகமாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதையின் ஆலயம். அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதையின் ஆலயம். தழுவிட இனங்களில் மாநிலம் தமிழ் அவள்.
பிடிவரை அவருக்கு இணையாக வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணத்தை நடத்தி வைக்க காத்துக் கொண்டிருக்கும் கானப்பிரியர் கழகப்பிரியர் சொற்போர் அரசு பாட்டுக்கு இவர் பிறந்தாரா பேச்சுக்கு இவர் பிறந்தாரா என்று சொல்லக்கூடிய அருமை மாமா எங்களது மரியாதைக்குரிய உங்கள் KPS Radhakrishnan அவர்கள் உங்கள் முன் நாரதர் கழகப்பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
கல்வியா செல்வமா வீரமா, கல்வியா செல்வமா வீரமா, அல்லையா தந்தையா கீதமா, ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா, அந்த உயரேது உனக்கென்று நீயாகுமா.
இல்ல ரொம்ப சிரமம். ஆனா இன்னைக்கு உண்மையிலேயே பெட்டிக்காரரையும் நாரதருக்கும் தான் இன்னைக்கு போட்டியே.
ரொம்ப கட்டி விட்டு போயிடாது.
ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா ஊர்லயும் நானே மேடை மேடைக்கு சொல்லுவேன், பப்பனுக்கும் வர நாரதருக்கும் தான் போட்டின்னு. இன்னைக்கு எனக்கெல்லாம் போட்டி கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் வரும்போதே வண்டியிலே சொல்லிட்டேன்.
என்னன்னு எனக்கு எதுவும் தெரியாதுண்ணா.
ஏன்னா இன்னைக்கு ரெண்டு பேரும் குரலுமே அப்படி ஒரு அருமையான ஒரு குரல். இப்ப ஒவ்வொரு ஊர் பேரை சொன்னோம்னா ஒவ்வொரு நடிகர்கள் ஞாபகத்துக்கு வருவாங்க. இப்ப சீர்காழின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, சீர்காழின்னு சொன்னோம்னா யார் பேர் உடனே ஞாபகத்துக்கு வரும்?
ஆமா, சீர்காழி கோவிந்தராஜன்.
அவர் பேர் வரும்.
ம்,
பட்டுக்கோட்டைன்னு எடுத்துக்கிட்டோம்னா யார் பேர் ஞாபகத்துக்கு வரும்?
ஆமா, ஆ, கல்யாணம்.
பட்டுக்கோட்டை கலவர் கல்யாணம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பெருமை.
ஆமா,
அதே மாதிரிதான் கீழையூர்னு சொன்னாவே எங்க மாமா ராதாகிருஷ்ணன் தான். காரணம் என்ன? கை தட்டலாம், அவருக்குன்னு ஒரு ரசிகர் இருப்பீங்களே. பாத்தீங்களா? ஆத்தா ஆயா அந்த படுத்துக்கலாம் எழுப்பிவிடு மஞ்சள் வேலை. அவர் வந்தோடனே என்ன அன்னதானம் போடுற பேரு நான் நினைச்சேன். இல்ல எந்திரிச்சு உட்கார். இங்க பாரியா நல்ல பாம்பு தலையில ஒரு மாதிரி தூக்கிட்டு ஆத்தா எந்திரிச்சு உட்காருங்க எல்லாருமே.
அன்னதானத்தை போட்டு உங்களை உட்கார வைக்கிறது பெரிய விஷயம்.
தூக்கம் வரும்ல, இந்த மயக்கம்.
தூக்கம் வருதா? எழுப்பி விடுங்க, எழுப்பி விடுங்க, எல்லாத்தையும் எழுப்பி விட்டு உட்கார வைங்க. தயவு செஞ்சு யாரும் படுக்க கூடாது. ஒருவேளை படுத்து தூக்க வர மாதிரி இருந்தா டீ கடை நம்ம கடை தான். என் பேரை சொல்லாம போய் காசை கொடுத்துட்டு டீ குடிச்சிட்டு வாங்க.
அப்படி
ஆமா, என் பேரை சொல்லி விட்டு யாரும் கடன் காட்டி விடு. அதுக்கு அடுத்தபடியாக வந்திருக்க பக்கம் என்று சொல்லக்கூடிய பக்கம் மேலே சிக்க காத்துக் கொண்டிருக்கும் ஹார்மோனிய கலைஞர் ஹார்மோனிய சக்கரவர்த்தி அருமை மாமா எங்களது ஜெய மங்களத்தை சேர்ந்த ஜே.கே. சுப்பிரமணியம் அவர்கள் ஹார்மோனியம் பின்பாட்டை சேர்ப்பார்.
கை விரலில் பிறந்தது நாதம், கை விரலில் பிறந்தது நாதம், என் குரலில் பிறந்தது கீதம். இசையின் மழையில் நனைந்து இதயம் முழுதும் குளிர்ந்து என் ஆசைகள் நிறைவேறும் நாள் வந்தது, என் ஆசைகள் நிறைவேறும் நாள் வந்தது. கை விரலில் பிறந்தது நாதம், என் குரலில் பிறந்தது கீதம்.
அதற்கு முனையாக சிறப்பான முறையில் உங்கள் முன் மிருதங்கம் டோலக்கை காத்துக் கொண்டிருக்கும் மிருதங்க வித்வான் மரியாதைக்குரிய எங்களது மனவையை சேர்ந்த எம்.ஆர். கண்ணன் அவர்கள் உங்கள் முன் மிருதங்கம் டோலக்கை இசைப்பார். ஏத்துங்க, ஏத்து, ஓட்டம்.